எங்கள் வீட்டுக்காரர் பேர் சரத்குமார். எனக்கு 3 பொண்ணு ஒரு பையன். எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போதே பொண்ணை கட்டி கொடுத்தான். அந்த கடத்தெல்லாம் என் பையன் தான் கொடுக்குறான். ரொம்ப கஷ்டப்படுறான். ஒரு கடல் தொழிலுக்கு போகணுன்னா கூட ஒரு இடத்துல காசு வாங்கி போகிறாம்மா, அந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போனால் அந்த காசை வச்சு போ அப்படின்றாங்க. சொந்தமாக அவனுக்கு வளவாறு போட்டு இன்ஜின் எதுவுமே கிடையாது. வீடெல்லாம் அப்படியே ஒழுகுது. மழை வந்தால் இடம் கிடையாது, நாங்கள் படுக்க இடம் கிடையாது.
அது சொந்த வீடு இல்லையா?
சொந்த வீடு தான் சார், சுற்றி ஒழுகுது. அந்த ஒரு இடம் மட்டும் தான் நல்லா இருக்கும், மீதி இடம் எல்லாமே ஒழுகும், படுக்க இடம் இருக்காது.
ஆ ஆ.
பையன் தான் கஷ்டப்படுவான். ஒரு எங்கேயும் கடைக்கு போகாதம்மா, நான் அவனை பார்த்துக்கிறேன், நீ எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்ததெல்லாம் போதும், இனிமேலாச்சும் உன்னை நான் பார்த்துக்கிறேம்மான்னு சொல்லிட்டு சொல்லுவான்.
அந்த தம்பி குடிக்காம இருக்காப்லையா?
அவன் குடிக்க மாட்டான். 21 வயசு ஆகுது அவனுக்கு.
21 வயசு ஆகுது, படிக்கல.
படிச்சுக்கிறான், 10வது பாஸ் ஆகிட்டான்.
ம்.
அப்பா நான் சொல்லுவேன், அப்பா மாதிரிலாம் ஆயிடாதப்பா, நீயும் குடிக்காத, நான் படுற கஷ்டம் உனக்கு வர கஷ்டப்படக்கூடாதுப்பா, நீ நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவனுக்கு நான் காரணத்தை சொல்லுவேன். நான் அனுப்பல சார்.
11வதுக்கு அனுப்பல, அப்படியே விட்டாச்சு.
பொண்ணு 3 பொண்ணு கட்டி கொடுக்குறேன். அதில் தான் அவன் வேலைக்கு போகாத, வேலைக்கு போக ஆரம்பிச்சான். ஸ்கூல் போகிறது கிடையாது. அந்த இதுல தான் அந்த வருமானம் தான்.
அவருடைய வருமானம் தான் இப்போ உங்களுக்கு சாப்பாடு.
இப்போ வருமானம் கூட சரியா இல்லை சார். காசு கடனுமா இருக்குது.
ம்.
வேலைக்கு போனால் தான் இது சாப்பாடு.
வேற எதுவும் ஒரு எலக்ட்ரீஷியன் அந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவும் கற்றுக்கல அவர்?
அது இல்லை சார், எதுவுமே கடல் தொழில் தான் சார்.
கடல் தொழில் தான். ம்.
அவங்க வந்து எங்கள் 3 பொண்ணு எல்லாம் 2 பொண்ணு 12வது படிச்சுக்குது, ஒரு பொண்ணு 10வது படிச்சுக்குது, பையன் 10வது படிச்சுக்கிறான். கவர்மெண்ட்லேருந்து வந்தவங்க பசங்கள்லாம் வேலை வாங்கி தரமா அப்படின்ட்டு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் எதுவுமே செய்யலை. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் தான் குடிச்சிட்டு இறந்துட்டாரு. இன்னும் இருக்கிறவங்களாச்சும் நல்லா இருக்கணும், குடிக்கக்கூடாது, அது வாயில வைக்கக்கூடாது, அதை ஒழிக்கணும் சார்.
உங்கள் மருமகனுங்க 3 பேரும் எப்படி நல்லபடியாக இருக்காங்களா அவங்க?
அவங்களும் கஷ்டப்படுறவங்க தான் சார். அவ்வளோ வசதியானவங்களும் கிடையாது. வேலைக்கு போனால்
இல்லை, அவங்க யாரும் குடிப்பழக்கத்துக்கு ஒன்றும் ஆளாகலையா?
அதில் ஒரு மருமகன் தான், 2 மருமகன் குடிக்க மாட்டாங்க.
ஆ.
எல்லாமே கஷ்டப்படுறவங்க தான். கடல் தொழில் போனால் அன்னாடம் சாப்பாடு அவ்வளோதான்.
எங்கே வேற ஊரா இங்கே உள்ளூரா?
உள்ளூரில் தான் ஒரு பொண்ணு இருக்குது. ஒரு பொண்ணு கல்பாக்கம் சார், ஒரு பொண்ணு திருவள்ளிக்கேணியில் கொடுத்துருக்காங்க.
திருவல்லிக்கேணி.
ஆ.
ம். சரி, உட்கார்.